வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் தமிழ் வருஷம் குரோதி வருஷத்தில் சித்திரை மாதத்தில் நிகழவிருக்கும் குரு பகவானுடைய குரு பெயர்ச்சி, அதாவது நவக்கிரகத்திலேயே 100% முழுவதுமே சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடிய தேவகுரு ப்ரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவானாகப்பட்டவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் நாள், அதாவது ஆங்கில தேதி 1/5/2024 புதன்கிழமை அன்று சரியாக 28 நாழிகை 22 வினாடி மாலை 5 மணி 20 நிமிடத்திற்கு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதனால் 12 ராசிக்காரர்களுக்கும் உண்டான பலனானதை நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இதுவரை மேஷராசி மெய்யன்பர்கள், ரிஷபராசி மெய்யன்பர்கள், மிதுனராசி மெய்யன்பர்கள், இந்த 3 ராசி மெய்யன்பர்களுக்கு பதிவிடப்பட்டு விட்டோம். இன்றைய தினம் கடகராசி மெய்யன்பர்கள் அவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் என்பதை கொஞ்சம் சற்று விரிவாக பார்ப்போம். ஆகவே கடகராசி மெய்யன்பர்கள் அனைவருமே இந்த குரு பெயர்ச்சி பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ தேவர்களுக்கெல்லாம் குரு நாம் அனைவருக்குமே குருவாகவும் ஆச்சாரியராகவும் பிராமணன் அந்தணராக இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசிரியம் அனைவரும் பெற்று வாழ்க்கையிலே மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் நாள், அதாவது ஆங்கில தேதி 1/5/2024 புதன்கிழமை. அன்றைய தினம் நவக்கிரகத்திலேயே சுபக்கிரகமாக 100% சுபக்கிரகமாக இருக்கக்கூடிய அந்தணன் பிராமணன் பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவானாகப்பட்டவர் சரியாக 28:22 நாழிகை, அதாவது மாலை 5 மணி 20 நிமிடத்திற்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அவர் இந்த ரிஷபராசியிலே இந்த குரோதி வருஷம் முழுவதுமே இருப்பார். விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம்தான் அவர் மறுபடியும் அவருடைய பெயர்ச்சியானது வரும். அதாவது அப்போ என்ன பண்ணுவார், ரிஷபராசியை மிதுன ராசிக்கு போவார். அதாவது எப்போன்னாக்கா விசுவாவசு அந்த தமிழ் வருஷத்தில் தான். இதனால் கடகராசி மெய்யன்பர்களுக்கு என்ன, அதனால் எப்படி நல்ல பலன், என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தேன்னா, இந்த கடகராசி மெய்யன்பர்களுக்கு இந்த கடகராசிக்கு அந்த குரு பகவான் உச்சம், அவர் பிரதானம். ஏன்னா நான்காவது பாதமாக இருக்கக்கூடிய புனர்வசு நட்சத்திரம் இவர் தான் அதிபதியாக இருக்கார். அதனால் இந்த குரு பகவான் அதில் உச்சம் இந்த கடகராசியில். இந்த கடகராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் அடங்கும்? புனர்வசு நட்சத்திரம், புனர்வச நட்சத்திரம் 4ஆம் பாதம், ஆசிலேஷா நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், புஷ்ய நட்சத்திரம் அதாவது பூச நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், இவையெல்லாம் அடங்கும். அதாவது புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரமும் அடங்கும். அதில் புனர்பூசத்தில் வெறும் 4ஆம் பாதம் மட்டும்தான், பூசத்தில் 4 பாதமும் ஆயில்யத்தில் 4 பாதமும். சரி, இந்த குரு பகவான் உங்களது அவர் ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு உங்களது ராசியை மூன்றாம் பார்வையாகவும் உங்களது ராசிக்கு மூன்றாம் இடமாக இருக்கக்கூடிய கன்னியா ராசியை தனது ஐந்தாம் பார்வையாகவும், உங்களது கடகராசி மெய்யன்பர்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசியை தனது ஏழாம் பார்வையாகவும், இந்த கடகராசி மெய்யன்பர்களுக்கு பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய மகர ராசியை இந்த குரு பகவான் இவர் அமர்ந்து கொண்டு, அதாவது உங்களது அஷ்டமஸ்தானமாக இருக்கும், அதாவது உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானமாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசியை தனது ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். மூன்றாம் இடமாக இருக்கக்கூடிய கன்னியா ராசியை இந்த குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அதே சமயம் உங்களது சமசப்தமஸ்தானமாக இருக்கக்கூடிய மகர ராசியை இவர் தனது ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். 5, 7, 9 இவரது பார்வை. அப்போ இந்த பார்வையில் வந்து கடகராசி மெய்யன்பர்களுக்கு பார்க்கும் பொழுது எல்லா விதத்திலுமே நல்லதாக தான் நடக்கும். காரணம் என்னன்னு கேட்டேன்னா, உங்களுக்கு லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கார், அமர்ந்துருக்கார். இப்போது இந்த குரோதி வருஷம் முழுக்கவும் அதில் தான் இருக்க போகிறார். அப்போ இந்த கடகராசிக்கு அதிபதி யாரு? சந்திரன். அப்போ இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்வசு நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு அதிபதியானவர் குரு, புஷ்ய நட்சத்திரத்துக்கு அதிபதியானவர் சனி, அதே சமயம் ஆசிலேஷா நட்சத்திரத்துக்கு அதிபதியானவர் புதன். இதில் வந்து குரு வந்து உச்சமாக இருக்காருன்ட்டு சொன்ன உங்களுக்கு கடகராசியில் ஒரு உச்சம். இதில் சனீஸ்வர பகவான் வந்து இவருக்கு வந்து சமமானவர். ஆனால் புதன் மட்டும்தான் சத்ரு கிரகம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், புத பகவான் இவருக்கு சத்ரு. அப்போ இந்த குரு பெயர்ச்சியினால கடகராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்? ஏன்னா ஏற்கனவே இப்போ வந்து உங்களுக்கு வந்து அஷ்டமத்தில் சனி நடக்கிறது.
இந்த அஷ்டமத்து சனியிலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு விலகக்கூடிய காலமானது உங்களை வந்து தொடர்ந்து வந்துட்டுருக்கு. கொஞ்சம் விலகி இந்த வருஷத்தில் இந்த குரோதி வருஷம் முழுக்கவும் இந்த கடகராசி மெய்யன்பர்களுக்கு குருவினுடைய இந்த கடாட்சத்தால் கண்டிப்பாக 100% நல்லதுதான் நடக்கும். ஏன்னா லாபஸ்தானம் மூன்றாம் இடம், அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் பூர்வ புண்ணியஸ்தானம், உங்களுடைய சமசப்தமஸ்தானம், இது எல்லா இடத்தையும் அவர் பார்க்குறார். தன்னோட பார்வை 5 7 9 பார்க்குறார். உங்கள் ராசிக்கு வேற அவர் வந்து உச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தாராளமாகவே நடக்கும். ஆனால் மொத்தமே நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி மெய்யன்பர்கள் தாங்கள் ஜனனம் எடுத்த அந்த காலத்திலே உங்களுடைய இந்த நட்சத்திரங்களுக்கு இருக்கக்கூடிய தசா புத்தி எவ்வளவுங்கிறது போயிருக்கும். தற்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி என்ன என்று பார்த்து கொள்ளுங்கள். தற்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தியானது சுபக்கிரக தசா புத்தியாக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும். சுபக்கிரகங்கள்னா என்னென்ன? சந்திரன், புதன், குரு, சுக்கிரன், இவெல்லாம் வந்து சுபகிரகங்கள். அதே சமயம் இந்த சுபகிரகங்கள்லேயே வந்து புதனும் சுக்கிரனும் அவருக்கு சத்ருன்னு சொல்லியிருக்காரு குருவுக்கு. அப்போ எப்படி நடக்கும்? இந்த தசாவினுடைய இது வந்து உங்களுக்கு 50% பேசும். அவன் சத்துக்கிரகமாக இருந்தால் கூட பரவாயில்ல, சத்ருவாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு அந்த தசை வந்து சுபக்கிரக தசை, அதனால் உங்களுக்கு 50% தசா தான் பேசும். அதுக்கப்புறமா தான் இப்போ பயிற்சி ஆகிறார். ஏன்னாக்கா இந்த பயிற்சி ஆகிறதுங்கிறதெல்லாம் என்னென்னு கேட்டால் எந்த கிரகங்களாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு விருந்தாளிகள் வந்துட்டு போகிற மாதிரி தான். நம்மளுக்கெல்லாம் ஜனன காலத்தில் எப்படி உக்காண்டிருக்காளோ அதுதான் நமக்கு மரணம் வரைக்கும். எந்த மனுஷனாக இருந்தாலும் சரி.
எப்பேற்பட்ட மனுஷனாக இருந்தாலும் ஜனன காலத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகங்களினுடைய ஆக்கிரமிப்பு தான் எந்த ஒரு மனுஷனையும் மரணம் வரைக்கும் அழைச்சிட்டு போகும். நடுவிலலாம் வரதெல்லாம் விருந்தாளிகள் வந்துட்டு போகிற மாதிரி தான். அதே மாதிரி ஒரு 35 வயசு 40 வயசு ஆகிட்டுன்னா கிரகங்கள்லாம் பேசாதுன்றா. ஏன்னா அதெல்லாம் நம்மளை சந்தோஷப்படுத்துறதுக்காக சொல்கிறது. 40 வயசு ஆகிடுச்சுன்னா ஒன்றும் இல்லை, எதுவும் பார்க்க வேண்டாம், தாராளமாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் மொத்தமாக அபத்தம். அதெல்லாம் அபத்தமான செயல்தான். அதே சமயம் உங்களுக்கு தற்போது அசுப கிரக தசை நடக்குமே ஆனால், அசுப கிரக தசைனா யார் யார்? சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது. இதில் கேது தசை நடக்கிறவா மட்டும்தான் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா கேது வந்து குருவோட சேர்ந்து இருந்தாலோ அல்லது குருவினுடைய பார்வையானது அவர் மேலும் பட்டிருந்தாலும் உங்களுக்கு ஜாதகத்தில் பிரம்மஹத்தி தோஷம்னு பேர். இதில் சூரியன் செவ்வாய் இவன் ரெண்டு பேரும் வந்து இவருக்கு வந்து மித்ரு கிரகம். மித்ருனாக்க நண்பன். எவ நண்பனாக இருக்கிறதுனால அசுப கிரகங்கிற தசையாக இருந்தாலும் அந்த தசையிலேருந்து உங்களுக்கு 25% அசுப கிரகனுடைய தசை அதனுடைய சுய இது வந்து பேசும். அது கண்டிப்பாக நடக்கும். குருவனுடைய பலனானது 75% பேசும் குரு பெயர்ச்சி பலன்கள். இதே சனி வந்து இவருக்கு சமமானவர். ஆனால் கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களும், புஷ்ய நட்சத்திரத்தில் பிறந்த 4 பாதங்கள் 1 2 3 4 இந்த 4 பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களும், ஆசிலேஷ நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம் 1 2 3 4 பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களும் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், தாங்கள் ஜனனம் எடுத்த உங்களது ஜாதகத்திலே இந்த பிரகஸ்பதி கிரக பகவான் குரு பகவான் இவருக்கு மித்ரு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகிய அவர்களுடைய நட்சத்திரங்களில் அவர் அமர்ந்திருக்கின்றாரா அல்லது அவர்களுடன் சேர்ந்து அல்லது அவருடைய பார்வையை இவர் மீது பட்டிருந்தாலும் அதே சனைச்சர பகவான் இவருக்கு சமமானவர். அவருடைய நட்சத்திரத்தில் இவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது சனைச்சர பகவான் அவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து 3, 7, 10 பார்வை, அந்த பார்வையிலே இவர் அமர்ந்திருந்தாலும் அதை பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்றது. ஆனால் இவருக்கு சமமானவர் தான். அப்படி இருந்தாலும் உங்களுக்கு முதல்ல அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணிட்டேன்னா இந்த குருவினுடைய இது பிரமாதமாக பேசும் உங்களுக்கு. ஏன்னா அஷ்டமத்தில் வந்து உங்களுக்கு இப்போ சனி நடந்துட்டுருக்கு, 2.5 வருஷம் சனி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் சொல்கிறேன். அதே இந்த ராகு கிரகங்கிறவர் வந்து இவர் தேவர்களுக்கெல்லாம் அமிர்தம் கொடுக்கும்போது இவரும் வந்து வாங்கி சாப்பிட்றதுக்காக போனோன்னா அதை வந்து கண்டுபிடிச்சவர் அது பிரகஸ்பதிக்கிற பகவான் தான். அவன் வந்து சர்வமாச்சே, அவன் அசுரனாச்சே, அவனுக்கு யார் கொடுத்தது? அவன் வந்து வேஷம் போட்டுன்னு வந்துடுறான். அது யாருனாக்கா சுக்கராச்சாரியார் தான் சொல்லி கொடுத்தாரு அந்த வேஷம் போட்டு கொடுக்குற மந்திரத்தை. அப்போ இந்திரன் வந்து தலையை வெட்டிடுறான். அதில் தான் வந்த பேர் ராகு கேத்துன்னு ரெண்டாவது முறை பிரிஞ்சதுனால. அப்போ இந்த குரு பகவான் கேதுவோட அவருடைய நட்சத்திரத்திலோ அல்லது கேதுனுடைய பார்வையிலோ கேதுவோடு சேர்ந்து இருந்தாலும் ஜனன காலத்தில் கடகராசி மெய்யன்பர்களுக்கு அது பிரம்மஹத்தி தோஷம். அதை முதல்ல நிவர்த்தி பண்ணுறதுக்கு பாருங்க. அதே போல் இவருக்கு சத்துர்கிரகமாக இருக்கக்கூடிய புத பகவானுடைய நட்சத்திரத்திலோ அல்லது சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்திலோ அல்லது சுக்கிரனோடும் அல்லது புதனோடோ இவர் சேர்ந்து அல்லது அவர்களது பார்வை இவர் மீது பட்டால் இப்போ படும்படியாக இருந்தாலோ உங்களது ஜாதகத்தில் இருந்தாலோ கண்டிப்பாக அவர்கள் சத்துர்கிரகமாக இருப்பதினாலே உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலனானது இந்த குரோதி வருஷம் முழுவதுமே ஓரளவுக்கு சற்று கம்மியாகத்தான் நடக்கும். அப்படின்னா சற்று கம்மியாக நடக்குன்னா எவ்வளோ நடக்கும்? எல்லாத்தையும் ஒரு பர்சன்டேஜ் போடுங்க. இந்த பர்சன்டேஜ் போட்டேன்னா உங்களுக்கு வந்து ஒரு 60% வேலை செய்யும், 40% இருக்காது. அதுக்கு வேண்டியது நீங்கள் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கடகராசி மெய்யன்பர்கள், ஏன்னா குருவினுடைய பிரமாதமான ஒரு கடாட்சம் உங்களுக்கு வருது. ஏன்னா உங்கள் ராசிக்கு அவர் உச்சம். அது வரத்துனால நீங்கள் இந்த அஷ்டமத்து சனி 2.5 வருஷமாக அவருடைய பிடியிலேருந்து வீழுவதற்கு கண்டிப்பாக இதை 16 வருடம் செய்யத்தான் ஆக வேண்டும். 16 வாரங்கள். இந்த 16 வாரங்கள் என்னென்னா, இந்த 16 வாரங்களில் எந்த நாளில் செய்ய வேண்டியது? வியாழக்கிழமை, குருவாரம். இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய அனைவருமே, அதாவது புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் மட்டும், பூச நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், ஆயில்ய நட்சத்திரம் 1 2 3 4 பாதம். இதில் பிறந்தவா எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, கடகராசியில் பிறந்தவா இந்த குரு பெயர்ச்சி ஆன உடனேயே மறுநாளே வியாழக்கிழமை, இந்த வியாழக்கிழமையிலேருந்து பிராமண நந்தனன், வேதம் படித்த பிராமண நந்தனன், ஏதாவது வேத பாடசாலைக்கு போங்கோ, அங்கே ஆச்சாரிய குழந்தைகள் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டுருப்பா வேதத்தை. அப்படி இல்லைன்னா நித்தியமும் பிராமணனுடைய கர்ம அனுஷ்டானங்களாக முதல் தலைமையாக இருக்கக்கூடிய சந்தியாவந்தனம் யார் பண்ணிகிட்டு இருக்காளோ, நித்தியமும் சந்தியாவந்தனம் பண்ணிகிட்டு இருக்கிற அந்த பிராமணன்கிட்ட போய் 16 வாரம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும், அது எந்த பிராமணனுக்கு வேணாலும் கொடுங்க. ஆனால் இந்த மாதிரி பிராமணனாக தேர்ந்தெடுக்கணும். வெறுமனே பூணல் போட்டுருக்கா எல்லாரும் பிராமணன் ஆகிட முடியாது. அவளுக்கு எடுத்துகிட்டு போய் ஒரு மஞ்சள் கலரில் 9 கஞ்சி வேஷ்டி, 9ங்கிறது 9 முழம், 5 முழங்கிறது வந்து உத்தரியம், ரெண்டும் அதுலேயே இருக்கும். மஞ்சள் கலரில் 9 கஞ்சி வேஷ்டி வாங்கிக்கிங்கோ. உங்களால் முடிஞ்சது கருப்பு கலர் கொண்டக்கடலை வாங்கிக்கிங்கோ.
வெள்ளையெல்லாம் வாங்காதீங்க. அதை வாங்கி ஒரு முழு தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம், அவ வளல முடிஞ்ச தட்சணையை வந்து அதில் வச்சு இந்த பிராமணனுடைய அவருக்கு கொடுத்துட்டு அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்கோ. ஏன்னா அவர்தான் பிருகஸ்பதி, அவர்தான் குரு. அவருடைய ஆசி இருந்தாலே போதும், உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் உடனே விலகிடும். அதில் எவ்வித சந்தேகமுமே கிடையாது. ஆனால் அது மட்டும் போருமா? ஏன் நாங்கள் கோவிலில் போய் செஞ்சால் போகிறதா? கோவிலில் அதாவது என்ன சொல்கிறதுன்னா, சாட்சாத்து பரமேஸ்வரனே சொல்லிருக்க, நீ பிராமணனுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நீ தானம் கொடுக்கிறாயோ அப்பொழுதுதான் உன்னுடைய பூர்வ கர்ம வினையானது, பூர்வ ஜென்ம கர்ம வினையானது தீரும். அந்த கர்ம வினை தீர்ந்து போனாதான் உன்னுடைய வாழ்க்கை நன்னா இருக்கும். அதுக்கப்புறமா தான் நீ என்கிட்ட வந்து பார்க்கணும். நீ நேரம் என்னை மட்டும் பார்த்துட்டு பிராமணனை வந்து நீ ஒதுக்க விட்டான்னா நீ என்கிட்ட செய்யாது எதுவுமே உனக்கு நடக்காது அப்படின்னு எல்லா தெய்வங்களுமே சொல்லிருக்கு, வேதத்திலேயே சொல்லிருக்கத. மாத்ரு தெய்வ பவா, பித்ரு தெய்வ பவா, ஆச்சாரிய தெய்வ பவா, அதிதி தெய்வ பவா, இந்த மூணுத்தையும் பண்ணிட்டு தான் ஒருத்தன் வந்து சுவாமி கிட்ட போகணும். சுவாமி தான் அதிதி. தாயும் காப்பாற்றுறது கிடையாது, தந்தையும் காப்பாற்றுறது கிடையாது, பிராமணனையும் துவேஷிக்கிறது. இதை எல்லாத்தையும் செஞ்சுட்டு சுவாமி கிட்ட போனோன்னாக்கா அங்கே போய் வேண்டினா நடந்துருவான். இந்த மூணு பாவமாக அவனை போய் சேருமே தவிர அவன் சுவாமி கிட்ட போய் அவன் வேண்டிக்கிறது எதுவுமே நடக்காது. அதனால் எல்லாரும் நினச்சிக்கணும், முதல்ல இந்த பிராமணனாக நம்ம வந்து மதித்து, காரணம் என்னென்னா அவன் பண்ணக்கூடிய அந்த காயத்ரி ஜபம்ன்ற ஒரு ஜபம் இருக்கே, அது வந்து இந்த பிரபஞ்சத்தையே காப்பாற்றக்கூடியது. இதை வந்து மார்க்கண்டேய மகரிஷி இருக்கும்போது சாட்சாத்து சர்வேஸ்வரன் பரமேஸ்வரனே சொல்லிருக்கார் தேவர்களுக்கெல்லாம், யாராக இருந்தாலும் போய் மார்க்கண்டேய மகரிஷியை போய் பாருங்க அப்படின்ட்டு, அவரை முதல்ல திருப்திப்படுத்திட்டு வாங்க, அதுக்கப்புறம் எங்கிட்ட வாங்க அப்படின்னார். இது வேதத்திலே வருது.
அதனால் இந்த கடகராசி மெய்யன்பர்கள் அனைவருமே, உங்களை நான் கோவிலுக்கு போக வேண்டாம்னு சொல்லலை, கோவிலுக்கு போங்க. நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கும் குருவுக்கே குருவாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி சுவாமிக்கும் தீபம் போடுங்க. மஞ்சள் கலர் சாமந்தி பூவில் மாலை கட்டி அவருக்கு போடுங்க. கொண்டக்கடலை கருப்பு கடலையை வாங்கி சுண்டலாக செஞ்சு அதை போய் நைவேத்தியம் பண்ணிவிட்டு அங்கே வரக்கூடிய பக்தாளுகளுக்கெல்லாம் கொடுங்க. இதை செஞ்சு முடிச்சுட்டு தான் அதை செய்யணும். அப்படி நீங்கள் பண்ணிட்டு வந்தேன்னா உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப க்ஷேமமாக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு பலவித சந்தோஷங்களை கொடுக்க போகிறது என்பதை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். குரோதி வருஷத்தின் குரு பெயர்ச்சி சிம்மராசி மெய்யன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி நாளை பதிவிட இருக்கின்றோம். சுபம் அஸ்து.